Praise the Lord. ரோமர் ரெண்டாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்கிற தீர்ப்பினாலே உன்னை தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய் சொல்லி கூறப்பட்டுள்ளது. நம்ம வந்து அநேகரை வந்து குற்றவாளிகளாக தீர்ப்போம். அழகாக ஒரு இடத்துல கூட வசனம் இருக்கும். என்ன வசனம்னா, நம்ம வந்து மற்றவங்கள நம்ம சகோதரன் கண்ணில் உள்ள உத்திரத்தை நம்ம வந்து நம்ம கண்ணில் உள்ள உத்திரத்தை பார்க்காம சகோதரன் கண்ணில் உள்ள துரும்பை வந்து பார்க்குறது என்னன்னு இருக்கும். அதே போல தான் இங்கே கூறப்பட்டிருக்கு. குற்றவாளியாக வந்து மற்றவங்கள வந்து நம்ம தீர்க்கிறோமா? தீர்க்கிற நம்மளை நம்மளே நம்ம அந்த காரியத்தை செய்கிறதுனால தான் மற்றவங்க நம்ம சொல்கிறோன்னு சொல்லி கூறுகிறது. அதே போல் இன்னொரு இடத்துல என்ன கூறுதுன்னா, இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்களை குற்றவாளி என்று தீர்த்தும் அவைகளே செய்கிறவனே நீ தேவனுடைய நியாய தீர்ப்புக்கு தப்பி கொள்ளலாமான்னு சொல்லி கொஸ்டின் பண்ணுறார் ஆண்டவர். நம்ம வந்து குற்றத்தை செஞ்சுட்டு மற்றவங்கள வந்து இவங்க இதை செய்கிறாங்க அதை செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம குற்றவாளியை வந்து தீர்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறாரு. ஏன்னா நம்ம பண்ணுற தப்பையே மற்றவங்கள வந்து அவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்ம க சொன்னோன்னா நியாய தீர்ப்புக்கு நம்ம வந்து தப்ப மாட்டோம்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். அதே போல் இன்னொரு இடத்துல கூட அழகா ஆண்டவர் வந்து ஒரு வார்த்தையை வந்து கூறுகிறார். என்ன கூறுகிறார்னா, மற்றவனுக்கு போதிக்கிற நீ உனக்கு தானே போதியாமல் இருக்கலாமோ சொல்லி கொஸ்டின் பண்ணுறாரு. ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து நம்ம வந்து போதிக்கிறோம், சொல்கிறோம், நானாக இருந்தாலும் அதான் சொல்கிறோம். நான் மற்றவங்களை குற்றவாளின்னு சொல்லி தீர்த்தேன்னா, நானே அந்த காரியத்தை செஞ்சேன்னா அந்த தீர்ப்பின்படி தான் எனக்கு தீர்க்கப்படும் சொல்லி ஆண்டவர் வந்து சொல்கிறாரு. அதே போல் களவு செய்யக்கூடாதுன்னு பிரசங்கிக்கிற நீ களவு செய்யலாமா சொல்லி எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு கொஸ்டின் நான் வந்து கேட்குறாரு. எல்லாத்தையும் மீறி நடந்து தேவனை நம்ம வந்து கனவீனம் பண்ணுறோன்னு சொல்லி ஆண்டவர் வந்து நம்மளை வந்து எச்சரிக்கிறார். ஏன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அநேக தவறுகள் செய்கிறோம், போதிக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் மற்றவங்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கோம், சாட்சியாக வாழ்கிறோமா? அதை தான் ஆண்டவர் கேட்குறாரு. நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம சாட்சியாக வாழ்ந்தோன்னா மற்றவங்க நம்மளை வந்து தூசிக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் வந்து கூறுகிறார். எனவே நம் யாரையும் குற்றவாளிகளாக நம் தீர்க்காதவாறு போதனை செய்கிற நாம வந்து கரெக்டாக இருந்து நம்ம போதிக்கும் போது ஆண்டவர் வந்து அந்த வார்த்தையை வந்து அங்கீகரிப்பார்னு சொல்லி கூறுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட பேசியிருப்பார்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. Thank you.